உறவுகளுக்கு வணக்கம்.
உங்களுடைய அறிமுகம்.
சீமா கண்ணன், இளைஞர் பாசறை, திருப்பூர் மாவட்டம்.
பெரியாரை வந்து இழிவா பேசிட்டாரு அப்படிங்கிறதுனால ஒரு முப்பத்தி ரெண்டு இயக்கம் நாளைக்கு சீமான் அண்ணன் வீடை வந்து முற்றுகையிட போறாங்க. இதை பத்தி உங்க கருத்து?
மானம் கெடுப்பாரை, அறிவை தடுப்பாரை, மண்ணோடு பெயர்த்த கடப்பாரை, வானும் மண்ணும் உள்ளவரை யார் மறப்பார் எங்களையா தந்தை பெரியாரை என்று மேடை எங்கும் முழங்கிய அதே சீமான் அண்ணன் அவர்களின் வீட்டை முற்றுகையிடுவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். முற்றுகையிடுங்க, எத்தனை பேர் திரள்வீங்க என்ற அந்த கணக்கையும் பார்த்து விடலாம். ஒன்றே ஒன்றை நாங்கள் மீண்டும் மீண்டும் இந்த திராவிட திருவாளர் பெருமக்களிடம் நாம் தமிழர் பிள்ளைகள் இளைஞர் பாசறை சார்பாக வைப்பது, தந்தை பெரியார் என்கிற ஒரு பெருமகனை பேசிவிட்டார் சீமான். தந்தை பெரியார் குடியரசு நாளிதழிலும் அவருடைய விடுதலை விடுதலை பத்திரிகையிலும் எழுதிய அனைத்து தொகுப்புகளையும் உள்வாங்கிக் கொண்ட ஒரு மனிதன் அவருடைய அவருடைய க கருத்துக்களில் பிழை உள்ளது என்று பேசிவிட்டார் என்று இந்த கொந்தளிப்பு கொந்தளிக்கிறீங்க. இதே அண்ணா பல்கலைக்கழகத்தில் எங்களுடைய தங்கை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட வழக்கிற்கு யாரு அந்த சார் என்று கேட்டு தமிழகம் எங்கும் இதே இளைஞர் பெருமக்கள் போராடிய பொழுது இதே ஐயா ஸ்டாலின் அவர்களின் வீட்டை ஏன் இன்று வரை இவர்கள் முற்றுகையிடவில்லை? தமிழகத்தின் முதல்வராக இருக்கிற மிக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வீட்டை இவர்கள் முற்றுகையிட முடியுமா? இந்த ஒரு கேள்வி. தொடர்ச்சியாக இந்த வீட்டை முற்றுகையிட்டிடுவோம், அண்ணன் சீமான் அவர்களை ஒரு தொகுதிக்குள் பேச விட மாட்டோம், இங்கு வந்தால் அவருடைய வாகனங்கள் அடித்து உடைக்கப்படும், அதே போல நாம் தமிழர் பிள்ளைகள், நாம் தமிழர் தம்பிகள் யாராவது பிரச்சாரத்திற்கு வந்தால் அவர்கள் அடிக்கப்படுவார்கள், உடைக்கப்படுவார்கள், அந்த பிரச்சாரமே இங்கு நடக்கூடாது. இது போன்ற சிந்தனைகளில் நீங்க பேசுறீங்க. எங்கள் எவ்வளவு தூரம் தடுக்க முடியுமோ அதையெல்லாம் செய்கிறீங்க. ஒன்றே ஒன்றை நாங்கள் கேட்கிறோம், இதே போல எங்கள் தமிழையும் எங்கள் தமிழையும் எங்கள் தமிழ் தேசியத்தையும் கொச்சைப்படுத்திய தலைவர்களின் வீடுகளை நாங்கள் முற்றுகையிடுவது என்றால் தமிழகத்தில் எத்தனை தலைவர்கள் வீடுகளை நாங்கள் முற்றுகையிடுவது? எத்தனை தலைவர் பெருமக்கள் வீடுகளை நாங்கள் முற்றுகையிடுவது? அண்ணன் சீமான் அவர்கள் தந்தை பெரியாரை பேசிவிட்டார் பேசிவிட்டார் என்ற ஒற்றை காரணத்திற்கு இன்று கொந்தளிக்கிற இதே திராவிட திரு திருவாளர் பெருமக்கள் திராவிட திருவாளர் பெருமக்கள் ஏன் ஈழத்தில் எங்கள் உயிர் சொந்தங்கள் கொத்து கொத்தாக செத்து விழுந்த பொழுது செத்து விழுந்த பொழுது மேடைதோறும் பேசிய இவர்கள் அதே ஐயா கருணாநிதி அவர்களின் வீட்டை ஏன் முற்றுகையிடவில்லை? அன்று அம்மையார் ஜெயலலிதா அவர்களின் வீட்டை ஏன் முற்றுகையிடவில்லை? அதே போல இன்று இன்று காங்கிரஸ் இந்த மண்ணில் மிக பெரும் பலம் கொண்டு நிற்கிறது, இந்தியா கூட்டணி மிக விரைவில் வென்றுவிடும் என்றெல்லாம் பேசுகிற இதே தலைவர் பெருமக்கள் அம்மா பார்வதி அம்மாள் அவர்கள் இதே நிலத்தில் மருத்துவம் பார்க்க வந்த பொழுது வந்த பொழுது மறுத்து அனுப்பிய இந்த தலைவர் பெருமக்கள் வீடுகளை ஏன் நீங்க முற்றுகையிடல முற்றுகையிடலை? இன்னைக்கு கொந்தளிக்கிறீங்களே அண்ணன் சீமான் வீடை முற்றுகையிடுங்க, முற்றுகையிட்டு தான் பாருங்க என்னதான் நடக்குதுன்னு அதையும் பார்ப்போம். அதே போல நான் பெரும் மதிப்பிற்குரிய திராவிட தோழர் பெருமக்களுக்கு அடிக்கடி நாங்கள் சொல்வதுதான், இந்த மண்ணில் திராவிடம் என்பது காலாவதி ஆகிவிட்டது. காலாவதியான திராவிடத்தை கரைவேட்டியை கட்டிக்கொண்டு தயவு செய்து அண்ணன் சீமான் வீட்டை முற்றுகையிடுவதை நீங்கள் நிறுத்துங்கள். நிறுத்தினால் உங்களுக்கு நல்லது.
திமுக வேட்பாளர் என்ன சொல்லியிருக்காரு?
பாஜகவோட போட்டியிடுவது கால கொடுமை அப்படிங்கிறாரு.
ஐயா ஈரோடு சந்திரசேகர் அவர்கள் சொன்ன அந்த க வலையொலி காணொலியை பார்த்தேன். நாம் தமிழரோடு போற இந்த தேர்தல் களத்தில் போட்டியிடுவது எங்களுக்கு கால கொடுமை. கால் இல்லாத கொடுமையாக நிற்கிற திமுகவிற்கு அற்ப வேட்பாளராக நிற்பவர் ஐயா ஈரோடு சந்திரகுமார் அவர்கள். ஒன்றே ஒன்றே ஐயா ஈரோடு சந்திரகுமார் அவர்களும் நேரடி கேள்வியாக நாம் தமிழர் பிள்ளைகள், இந்த இளைய பிள்ளைகள் வைக்கிறோம், இளைய பிள்ளைகள் வைக்கிறோம். இதே ஐயா ஈரோடு சந்திரசேகர் அவர்கள் கேப்டன் மன்றத்தில் இருந்தவர். அந்த கேப்டன் மன்றத்தில் அவர் செய்த பணியை பார்த்து தேமுதிகவில் பொறுப்புகளை கொடுத்தவர் ஐயா விஜயகாந்த் அவர்கள். அதே விஜயகாந்த் அவர்கள் தான் இவரை சட்டமன்ற உறுப்பினராக்கி எதிர்க்கட்சி கொறடாவாக மாற்றி சட்டமன்றத்திற்குள் அனுப்பியவர். அதே ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கு பச்சை துரோகி என்று பட்டம் கட்டிவிட்டு தான் திமுகவிற்கு அதிமுகவிற்கும் தாவுவதற்கு தயாராக இருந்தவர். தன்னோடு இருந்த பதினைந்து பதினைந்து சட்டமன்ற உறுப்பினர்களை அழைத்துக் கொண்டு திமுகவுக்கு சென்றவர். இப்படி கட்சிக்கு கட்சி தாவும் இந்த கால கொடுமையை, காலில்லாத கொடுமையை நீங்கள் என்னவென்று நினைக்கிறீர்கள்? இதான் அவருக்கே நாங்கள் வைக்கிற கேள்வி.
சந்தர்ப்பவாதம்ன்றீங்க அவரை.
சந்தர்ப்பவாதம் இதல்ல, பச்சை துரோகம், பச்சை துரோகம். தமிழக மக்கள் யாரிடமாவது இதை இதை இவர் இவர் மேடையில் பேசுவாரா? கேப்டன் விஜயகாந்த் அவர்களிடம் கொறடாவாக செயல்பட்ட வந்த நான் பதினைந்து எம்எல்ஏக்களை கூட்டிக் கொண்டு விஜயகாந்த் என்கிற துரோகியை விட்டு விட்டு தான் திமுகவிற்கு வந்தேன் என்று ஏதாவது ஒரு மேடையில் இதே ஈரோட்டு மண்ணில் அவர் பேச தயாரா? தான் வளர்த்து உருவாக்கிய தலைவனுக்கே விசுவாசமற்ற நன்றி கெட்ட முறையிலே வேலை செய்த இவரா இந்த இந்த தேர்தல் களத்தில் நம் மண்ணுக்கு நல்லதை செய்ய போகிறார்? அதே போல வெறும் பன்னெண்டு மாசம் தான் இருக்குது, பதினான்கு மாதங்கள் தான் அதிகபட்சம் இந்த வேட்பாளரின் பதவி காலம் வருகிற தேர்தல் களத்தில். தேர்தலில் வென்று சட்டமன்றம் சென்றால் வெறும் பதினான்கு மாதங்கள் தான். அது இரண்டு மாதங்கள் இவர்கள் திருவிழா காலங்களிலே முடிஞ்சிடும். பதவியேற்றம், மக்களுக்கு நன்றி தெரிவிச்சோம், அந்த அதுல போயிடும். அதிகபட்சம் பனிரெண்டு மாதங்கள் தான். அந்த பனிரெண்டு மாதங்களில் இரண்டு முறை கூட சட்டமன்றம் இவர் செல்ல மாட்டார். சட்டமன்றத்துக்கு செல்ல வாய்ப்பு இல்லை. சட்டமன்றத்துக்குள் சென்றாலும் சட்டமன்றம் கூட்டப்படுமா என்கிற ஒரு நிலையே இல்லை. ஏனாலும் ஏனெனில் திமுக நிலையற்ற தன்மையில் இங்கே இருக்காங்க. சட்டமன்றம் கூட்டப்படாது. கூட்டப்படாத பொழுது இந்த மக்களுக்காக, அதாவது ஐயா ஈவி கே இளங்கோவன் அவர்கள் விட்டு சென்ற பணியை நான் இந்த நிலத்தில் மீண்டும் தொடர்ச்சியாக செய்வேன் என்று ஐயா அவங்க பேட்டி கொடுக்குறாங்க. எந்த பணியை நீங்கள் செய்வீர்கள்? முதலில் ஐயா ஈவி கே இளங்கோவன் அவர்கள் ஈரோடு சட்டமன்ற தொகுதிக்கு என்ன பணி செய்தார்? என்ன பணி செய்தார்? மஞ்சளுக்கென்று மஞ்சள் கிடங்கு அமைப்பதற்கு அவர் அவர் அந்த பணியை மேற்கொண்டாரா? அந்த பணியை நீங்கள் இடைவிட்ட பணியை நிரப்பி செய்வதற்கு, அதே போல இந்த இந்த மண்ணில் சாலைகள் எல்லாம் சரி செய்வதற்கு அந்த பணியை செய்து கொண்டிருந்தாரா? அதை நீங்கள் சரி செய்வதற்கு அவரே மருத்துவமனையில் அவருடைய வைத்தியம் பார்த்துக் கொண்டிருந்தார். அந்த பணியை வேண்டுமானால் நீங்கள் திருப்பி செய்யலாமே தவிர மக்களுக்கு நீங்கள் ஒன்றும், இது பயனற்ற தேர்தல் தான்.
சீமான் இங்க வந்து பரப்புரை செய்தால் கடுமையாக நாங்கள் எதிர்ப்போம் அப்படிங்கிறாங்க ஒரு சில இயக்கங்கள்.
விமானங்களில் போர் குண்டுகள் வீசிக்கொண்டிருந்த பொழுதும், பீரங்கி தாக்குதல்கள் நடந்து கொண்டிருந்த பொழுதும், உச்சகட்டத்தில் போர் நின்ற பொழுதும் அங்கு களத்தில் நின்றவர் எங்கள் உயிர் அண்ணன் சீமான் அவர்கள். தமிழகத்தில் தமிழீழ தேசிய தலைவர் அவர்களை பற்றி பேசக்கூடாது, பேசினால் அவர் சிறை என்று சொன்ன பொழுதும் தமிழகத்தின் அனைத்து வீதிகளிலும் அனைத்து ஊர்களிலும் தன்னுடைய காந்த குரலால் இளைஞர்களை இழுத்து மக்களிடத்தில் கொண்டு சேர்த்தவர். இது போன்ற திராவிட புல்லுருவிகளின் சேட்டைக்கெல்லாம் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் அடங்க போவதில்லை. அவர் விரைவில் கோட்டையை நோக்கி நகர்வதுதான் இந்த தேர்தலில். இத்தனை முறை நாம் தமிழர் தமிழகம் எங்கும் தேர்தல் களத்தை சந்திச்சிருக்கோம். இந்த ஒரு ஈரோடு இடைத்தேர்தலில் இந்த பனிரெண்டு மாத தேர்தலுக்கு மட்டும் கலவரம் வந்துவிடும், பெரியாரிஸ்டுகள் புதிதாக வந்து விடுவார்கள். நாம் நாம் தமிழருக்கும் பெரியாரியர் பெரியாரிய தத்துவத்திற்கும் நாம் தமிழரின் தமிழ் தேசிய த தத்துவத்திற்கு உண்டான அந்த மோதல் தான். தத்துவத்தை தத்துவார்த்த ரீதியாகத்தானே பேசணும். சீமான் பிரச்சாரத்துக்கு வரக்கூடாது, பிரச்சாரத்திற்கு வந்திருந்தா வாகனங்கள் தடுக்கப்படும், பிரச்சாரத்திற்கு வீதிகளுக்குள் விட மாட்டோம் சொல்வதற்கு இவர்கள் யார்? இந்த திராவிட திருவாளர்கள் யார்? எனது அப்பன், சித்தப்பன், பெரியப்பன், மாமன் அனைவரின் வாக்குகளை வாங்கி கொண்டுதான் திராவிடம் என்கிற ஒற்றை சொல்லை சொல்லி சொல்லிதான் இந்த நிலத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் நகர்மன்ற தலைவர்களாகவும் எல்லாமாக ஆனவர்கள். எங்கள் வீதிக்குள் என் சொந்த சித்தப்பனும் என்னுடைய அக்காவாக நிற்கிற சீதாலட்சுமி அவர்கள் வாக்கு கேட்டு வரக்கூடாது, என்னுடைய அண்ணனாக இருக்கிற சீமான் வாக்கு கேட்டு வரக்கூடாது என்று சொல்றதுக்கு இவங்க யார்? என் மண்ணுக்குள் வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவங்க யாரு?
இது வந்து ஒரு மிரட்டல் விடுற மாதிரி இருக்கு. ஏன் இது வந்து அரசாங்கமோ காவல்துறையோ கண்டிச்சு அவங்கள கைது பண்ண மாட்டேங்கிறாங்க?
காவல்துறை யாருக்கான காவல்துறை? மக்களுக்கான காவல்துறையாவான இருக்காங்க. காவல்துறை என்பது திமுகவின் இன்னொரு முகம்.
ஏன்னா இப்ப அவங்க சொல்றது வன்முறையை தூண்டுற மாதிரி தான் இருக்கு. அப்படிங்கிறப்ப அவங்க போய் அவங்கள வந்து கைது பண்றது தானே நியாயம்.
க கைது செய்யணும்னா முதலில் கைது செய்ய வேண்டியது ஐயா ஸ்டாலின் அவர்களை தான். அதே போல பின்னாடி இருந்து இயக்குகிற திராவிட பெருந்தலைகளை கைது செய்யணும். செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க, செய்ய முடியாது. ஏனெனில் அவர்கள் ப பணி அவர்களுக்கு கீழ் தான் அடுத்த ஓராண்டு செய்தாகணும், அவர்களிடமிருந்து தான் ப பணம் பெற்றாகணும். அப்படிங்கிறப்ப அவர்கள் உயரிய உயரிய அடுத்த பதவிக்கு செல்லணும்னா அவர்கள் ஆளும் கட்சி தான் செய்யணும். அப்படிங்கிறப்ப அவங்க எப்படி அவங்களால
இல்ல, இப்ப ஆளுங்கட்சி வந்து உங்களை வந்து தூண்டி விடுறாங்க, செய்ய சொல்றாங்க அப்படின்றதுனா என்ன காரணம்ன்றீங்க? எதுக்காக செய்யணும்? அவங்க
தமிழகம் எங்கும் தமிழ் தேசியத்தின் எழுச்சி மிகப்பெரிய எழுச்சியாக இருந்துச்சு, மாறிடுச்சு. ஒரு காலகட்டத்தில் அரங்குகளுக்குள் பேசிக் கொண்டிருந்த தமிழ் தேசியம் இன்று வீதி எங்கும் தமிழ் என்ற உச்சரிப்பு இல்லாத ஒரு மேடையில் கூட எந்த தலைவரும் பேச முடியாது என்கிற ஒற்றை சூழ்நிலை உருவாகிருச்சு. இந்த நேரத்தில் திராவிடம் என்பது காலாவதியான காலாவதி மாத்திரையாக குப்பை கிடங்குக்கு சென்றுச்சு. திராவிடம் முழுவதுமாக செத்த பிணமாக விழுந்து விட்டது. இந்த திராவிடத்திற்கு கடைசியாக எப்படியாவது சீமானின் இந்த ஈரோடு இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் ஏதாவது கலவரம் செய்தாவது உயிரிட்டு இட முடியுமா என்றுதான் இவங்க பார்க்குறாங்க. சத்தியமாக செத்த பிணத்திற்கு உயிரூட்ட முடியுமே தவிர திராவிடம் செத்தது செத்ததுதான்.
வாக்கு சேகரிக்கிறாங்க, அது எந்த எப்படி இருக்கு? அதாவது அவங்க சுதந்திரமா போறாங்களா, இல்ல அதுக்காக வந்து தடையை விதிக்கிறாங்களா?
ஆனால் இது ஈரோட்டு மண்ணில் தனிக்காட்டு ராஜா எப்படி ஒரு செயல்படுவாரோ அதுபோலத்தான் இந்த திமுகவின் வேட்பாளர்கள், வேட்பாளர் அண்ணன் ச ஈரோடு சந்திரகுமார் உள்ளிட்ட திமுக பொறுப்பாளர்கள் மிகப்பெரிய வெற்றி நட போடுறதா தங்களை தாங்களே பீற்றிக் கொண்டு இருக்காங்க. ஒன்றே ஒன்றை நாங்கள் கேட்கிறோம், இந்த நிலத்தில் சரிக்கு சரியாக நிற்கிற நாம் தமிழரோடு அவர்களுக்கு உண்டான பகுதிகளுக்கு அனுமதி கொடுத்துவிட்டு, அவர்களுக்கு உண்டான பொதுக்கூட்டங்களுக்கு அனுமதிகளை கொடுத்துவிட்டு நீங்கள் களத்தில் நிற்க சரியான ஒரு தலைமை இருந்தால் நாம் அவங்ககிட்ட வாதிடலாம். அதை அவர்கள் செய்ய போவதில்லை. முன்ன தேர்தல்லையாவது பணம் கொடுத்தாங்க, பணம் கொடுத்தாங்க. அதிமுக நின்றது, பாரதிய ஜனதா மிகப்பெரிய போட்டிகள் இருந்தது, அதனால் பணம் கொடுத்தாங்க. இப்போ பொதுமக்களுக்கு அந்த பணம் கூட கொண்டு சேர்ப்பதில்லை. காரணம், தாங்கள் வென்று விடுவோம், ஆளும் அதிகாரத்தை முழுமுற்றாக நாம் கையில் வைத்திருக்கிறோம், காவல்துறை நம் கைகளில் இருக்கிறது, உச்சபட்ச அரசு இயந்திரமும் நம் கைகளில் இருக்கிறது என்ற மிதப்பில் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஈரோட்டு மக்கள் இதற்கு சரியான பதிலோடு கொடுப்பாங்க. இந்த தேர்தல் களத்தில் சரியான பதிலடியை திமுக வாங்கும். அது விரைவில் அவங்க சொல்றாங்க. த தந்தை பெரியாரும் தந்தை பெரியார் அவங்களுக்கு தந்தை பெரியார், எங்களுக்கு அது கிடையாது. பெரியாரும் மணியம்மையாரும் இல்லை என்றால் இணையத்தில் இன்று யாரும் பேச முடியாது, இவ்வளவு பெரிய வளர்ச்சி வந்திருக்காது, மக்கள் எவர் நாகரிகமான உடை அணிந்திருக்க மாட்டார்கள். இவ்வளவு நாகரிகத்திற்கும் மக்களின் வளர்ச்சிக்கும் காரணம் இந்த திராவிட சித்தாந்தம் தான் என்று சொல்றாங்க. ஒட்டுமொத்தமாக நாகரிகம் அளிக்கப்பட்டதற்கு மூல காரணம் இந்த திராவிட சித்தாந்தம் தான். பண்டைய காலங்களில் மக்களிடம் இருந்த கலாச்சாரம் பண்பாடு அனைத்தும் கெட்டி குட்டிச்சவரானதுக்கு காரணம் இந்த திராவிட மே மேலை அயல்நாட்டு சித்தாந்தம் தான். ஐயா அவர்களே சொல்றாங்கல்ல, ஒரு பத்திரிகை அவருடைய பத்திரிகையிலே சொல்றாங்க, திருமணம் என்றால் என்ன, எதற்கு திருமணம் செய்து கொள்கிற, அந்த திருமண வாழ்க்கையவே கொச்சைப்படுத்தியவர் தான் ஐயா. அதே போல க கடவுளை மற மனிதனை நின சொல்றீங்க, மனிதனாக நாங்கள் இருக்கிறோம், கடவுளை மறந்து வந்தவனெல்லாம் கடவுளை மறந்துட்டாங்களா? இதே அம்மா துர்கா ஸ்டாலின் அவர்கள் கோயில்களுக்கு செல்வதில்லையா? இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் செல்லலையா? அதே போல உங்களது திமுகவின் மூத்த பெரும் தலையாக இருக்கிற ஐயா கருணா முத முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவர்கள் இதே சிரடி சாய்பாபா அவர்களின் அவர்களிடம் சென்று நீங்கள் அதில் அந்த காணொலிகள்லாம் இல்லையா, செல்லவே இல்லையா? நீங்கள் ஏன் மீண்டும் மீண்டும் இந்த கடவுள் மறுப்பு சித்தாந்தம் என்கிற ஒற்றை ஒற்றை மந்திரத்தை வைத்துக் கொண்டு இந்த மக்களை மடையர்களாக எத்தனை காலம் நீங்கள் மாற்றுவீங்க? அதே போல நாங்கள் தான் நாகரிகத்தை கொண்டு வந்தோம், வளர்ச்சியை கொண்டு வந்தோம், திராவிடம் தான் எல்லாம் செய்தது, திராவிடத்தால் தான் நாம் வாழ்ந்தோம் என்று எத்தனை காலம் இப்படி சொல்லிக் கொண்டிருக்க போறீங்க? திராவிடம் இல்லாத காலத்தில் எங்கள் மன்னர்கள் ஆண்ட பொழுது வீடுகளில் தங்கமும் வைரமும் வைரமும் அரிசியும் தானிய களஞ்சியங்களுமாக இருந்த மண் இன்று தானியங்கள் அற்று ஒரு கிலோ அரிசிக்கு ரேஷன் கடையில் நிற்கிறோம், ரேஷன் கடையில் நிற்கிறோம். நீங்களே பார்த்திருப்பீங்க, தமிழர்களின் பண்டிகையான பொங்கலுக்கு பொங்கலுக்கு எவ்வளவு பணம் தருவீர்கள் என்று கேட்கிற இழிநிலைக்கு என் மக்கள் வரிசையில் நிற்கிறாங்க. அரிசி வாங்க போகல, உங்கள் ரேஷன் கடைகளில் அரிசி வாங்க செல்லல, பணமே தரல, நான் எதுக்கு அரிசி வாங்க போகணும்னு எத்தனை எத்தனை குடும்பங்கள் போகல. ரேஷன் அட்டைகளை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இவ்வளவு இழிநிலைக்கு தள்ளினது நீங்க தான், நீங்கள் தான். ஒன்றே ஒன்றை கேட்கிறேன், ஐயா அவங்க தான் கல்வி எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க, எல்லாம் சரிதான். இதே ஐயா தந்தை பெரியாரின் பெயரால், ஐயா பெரியாரின் பெயரால் வயதில் மூத்தவர், அதனால் தந்தை என்கிறேன். பெரியாரின் பெயரால் இயங்குகிற கல்வி நிறுவனங்கள் அனைத்தையும் நாட்டுடைமையாக்க அவர் தயாரா? அந்த கல்வி நிறுவனங்களில் கல்வி கொடை பெறப்படாது, இதை சொல்ல திராவிட பெருந்தலைகள் தயாரா? அதே போல பெரியாரின் சொத்துக்கள் அனைத்தும் தமிழகத்தின் தமிழக அரசின் உடைமைகளாக மாற்றப்படுவதற்கு தயாரா? அதே போல விடுதலை விடுதலை நாளிதழும் குடியரசு நாளிதழின் மொத்த பக்கங்களும் நாட்டுடைமையாக்க இவர்கள் தயாரா? இதற்கு தயாராகிவிட்டு திராவிடம் தான் எங்களை வாழ வைத்தது என்று அப்புறம் சொல்லட்டும். நாகரிக வளர்ச்சி பெற்றோம் வளர்ச்சி பெற்றோம் என்று சொல்கிறாங்க. இதே மண்ணில் இதே மண்ணில் ஐயா ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் தன்னை ஒரு முறை நாங்கள் கூட மேடைகளில் ப பெரியாரிய மேடைகளில் இருந்த பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் தந்தை பெரியாரின் பேரன் என்று சொன்னதற்கு மிகப்பெரிய விமர்சனத்தை ஐயா வைத்தார்கள். இதே ஐயா ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள், அதே ஐயா ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் ஈரோட்டு மண் என் சொந்த மண், இந்த மண்ணின் வளர்ச்சி என்னுடைய வளர்ச்சி என்று அவர் கருதி இருந்தால் அவருடைய ஒட்டுமொத்த மருத்துவமும் இதே ஈரோடு அரசு தலைமை மருத்துவமனையில் தான் நடைபெற்றிருக்கணும். அது அவருடைய அவருடைய தாத்தாவின் பெயரால் இயங்குகிற அதே தந்தை பெரியாரின் பெரியாரின் பெயரால் இயங்குகிற மருத்துவமனை தான். ஒன்றே ஒன்றை நான் கேட்கிறேன், நாகரிகம் நாகரிக வளர்ச்சி அனைத்தின் உச்சம் திராவிடம் என்று பேசுகிற இதே தலைவர்கள் யாராவது தந்தை பெரியார் என்கிற அந்த தந்தை பெரியார் தலைமை அரசு மருத்துவமனை என்று ஈரோட்டு மண்ணில் இருக்கிற அந்த அரசு மருத்துவமனைக்குள் செல்ல தயாராக இருக்கிறார்களா? அதே நோயாளி கட்டிலில் நோயாளி கட்டிலில் ஒரு நாளாவது இந்த மண்ணின் வாக்குகளை பெற்ற திராவிட பெருந்தலைகள் ஒரு நாளாவது படுத்துறங்க தயாராக இருக்கிறார்களா? இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த நிலத்திற்கு எத்தனையோ முறை வந்தார், எத்தனையோ முறை வந்து சென்றார். அங்கு அங்குள்ள ஒரு கழிப்பிட வசதியை அவர் சென்று பார்த்திருப்பாரா? அவருடைய வளாகத்திற்குள்ளாக சென்றிருப்பாரா? இன்றும் அந்த நிலத்தில் செத்து விழுந்து சாகுவது இதே தமிழ் தேசியத்தை பேசுகிற இந்த தமிழர்கள் தான். இந்த நிலத்தில் திராவிடம் அழிந்து ஆண்டாண்டு காலம் ஆகிவிட்டது. இல்லாத திராவிடத்தை தூக்கி கொண்டு அலைகிற அந்த தலைவர்கள் தான் திருந்த வேண்டுமே தவிர நாங்கள் அல்ல.
மக்களுக்கு ஒரு பொதுவான கருத்து.
ஈரோட்டு மக்கள்கிட்ட நான் அதிகம் கேட்கிறது அதிகம் கேட்பது எத்தனையோ நாள் இந்த தலைவர் பெருமக்களை நீங்க பார்த்துட்டீங்க. உண்மையும் நேர்மையுமாக எத்தனையோ போராட்ட களங்களையும் மக்களுக்கான மக்களுக்கான வளர்ச்சிகளையும் கைகளில் கொண்டு தன் கனவுகளை மக்களிடத்தை விவரித்து மட்டும் கொண்டு இருக்கிற கனவுகளை மட்டும்தான் அண்ணன் சீமான் மக்களிடத்தில் சொல்ல முடியுது, மக்களுக்காக போராட முடியுது, மக்களுக்காக கண்ணீர் வடிக்க முடியுது. ஆனால் தன்னுடைய கனவுகளை செயலாக்க ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்றுதான் இந்த எளிய பிள்ளைகள் கேட்கிறோம். நீங்களே தொடர்ச்சியாக பார்க்குறீங்க, எங்களுடைய சின்னம் முடக்கப்படுது, மக்களிடத்தில் சென்று பேசுவதற்கு எங்களுக்கு அனுமதி இல்லை, வீதிகளுக்குள் வரவிட மாட்டாங்க. எத்தனை தடைகளையும் மீறி என் மக்களிடம் நாங்கள் நிற்கிறோம். மக்களின் பிள்ளைகளாக நிற்கிற எளிய மகன் சீமானின் அன்பு தங்கையாகிய சீதாலட்சுமி அவர்களுக்கு வருகிற இந்த தேர்தல் களத்தில் வாய்ப்பு தாருங்கள். வெறும் பன்னிரெண்டு மாத பன்னெண்டு மாதம் ஒரு வருட தேர்தல் தானே என்று உதாசீனப்படுத்தாதீர்கள். இந்த பனிரெண்டு மாதங்கள் எங்களை வென்று எங்கள் கைகளில் கொடுத்தால் ஓராண்டு, அந்த ஒரு வருடத்துக்குள் சட்டமன்றத்துக்குள் எத்தனையோ குரல்களை நாம் எழுப்ப முடியும். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ன செய்துவிட முடியும் என்று கிடையாது. இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்குமான அனைத்து தேவைகளையும் ஒரு சட்டமன்ற உறுப்பினரால் குரலாக எழுப்ப முடியும். அதே போல மக்கள் மன்றத்தில் எழுப்ப முடியும். ஒரு சிறு அதிகாரத்தை தான் உங்கள் பிள்ளைகள் கேட்டு நிற்கிறோம். அந்த அதிகாரத்தை எங்கள் கையில் தாருங்கள். அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில் செந்தமிழர் நாட்டை செந்தமிழர் நாட்டை வளர்ச்சியுற்ற நாட்டாக நாடாக மாற்றுவதற்கு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுதான் நாங்கள் நிற்கிறோம். நன்றி.